நடிகர் vijay neet தேர்வுக்கு எதிராக பேசியது சில அரசியல் கட்சிகளுக்கு ஹாப்பியாக இருந்தாலும் டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் neet தேர்வின் தேவைகள் குறித்தும் vijay சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்னு பதில் சொல்லியிருந்தாரு. ஒரு நடிகர் neet வேணாம்னு சொல்றாரு, இங்க ஒரு டாக்டர் neet தேர்வு வேணும்னு சொல்றாரு. ஏன்னு பாருங்க.
ஃபேக்ட் vijay வந்து இப்போ அரசியலுக்கு வராரு. ஒரு வாரம் ஃபஸ்ட் டைம் அங்கே இங்கே மீட் வைக்கும் போது பொட்டு வச்சுட்டு வந்தார். அப்போது யாருக்கு எதிராக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் இருந்தது. செகண்ட் திரும்பவும் மீட் பண்ணும்போது பொட்டு இல்லாமல் இருந்தார். அப்போ வந்துட்டு நீட்டுக்கு வந்துட்டு கண்டிப்பாக இருக்கக்கூடாது, ஸோ தமிழக அரசு எடுத்துள்ள தீர்மானத்துக்கு வந்து ஆதரவாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஆஸ் எ டாக்டராக நீங்கள் என்ன சார் ஃபீல் பண்ணுறீங்க? neet வந்து உண்மையிலேயே நம்ம ஏற்கனவே இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அது வர்த்வைலாக இல்லைங்களா சார்? neet வேணுமா வேண்டாமா? சில பிரச்சனைகள் நாட்டில் நடந்திருக்குன்னு சொல்லி அதையும் காரணம் காட்டுறாங்க.
அதாவது ஒரு பரீட்சையை வந்து இன்னார்கிட்ட கொடுத்து நீங்கள் வந்து இயங்கி இந்த பரீட்சையை வந்து இந்த ரெண்டு இடங்களில் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அந்த அவங்க வந்து பக்கா ஏமாத்து கபோதிகளாக இருக்காங்க. அவங்க ஏமாற்றி ஃப்ராடாக அவங்க கண்டக்ட் பண்ணி காசு எடுத்துடுறாங்க. என்ன பண்ணுவோம்? அந்த ஏமாற்றி ஃப்ராடான ஆட்கள் உள்ளே தள்ளுவோமா, இல்லை அந்த பரீட்சையே காலி பண்ணிடுவோமா? அதான் இவங்க எல்லாம் சொல்கிறாங்க. அந்த குழந்தைய வந்து குளிப்பாட்டி அந்த இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் டர்ட்டியாக இருக்கும், பாத் வாட்டர். அப்போ அந்த பாத் வாட்டரை வெளியில் தள்ளி தூக்கி போட்டு குழந்தைய வச்சுக்கணும். இவங்க குழந்தைய வெளில தூக்கி போட்டு பாத் வாட்டரை வச்சுக்கிட்டா எப்படி? So NEET is here to stay. விஜயோடைய ஒரு ஈர்ப்பும் ஈடுபாடும் நான் வந்து பாராட்டுறேன். இது வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், எஜுகேஷன் பண்ணுறாரு. ஆனால் ஃபேக்ட்ஸ் யார் அவர்கிட்ட கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட இந்த ஃபேக்ட்ஸ் அவர் கற்றுக்கணும். ஃபேக்ட்ஸ் என்னென்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் கிளியர் ஆனது. ஃபேக்ட் என்னென்னா it is a fait accompli, நடந்தாச்சு. அவர் சொல்கிறாரு, இந்த முடிஞ்சால் அந்த பொது பட்டியலிருந்து கொண்டு வந்து மாநில அதை வந்து ஒரு வார்த்தையாக சொல்லாது.
மாநில பட்டியலுக்கு மாற்றணும்னு சொல்கிறாரு.
அது என்ன மாதிரி இருக்குல்ல, முடிஞ்சால் நம்ம எல்லாம் அப்படியே மாறிட்டு அப்படி கமலா அப்படியே அமிதாப் பச்சனோட கம்ப்ளீட் ஃபேஸ், இதெல்லாம் பாசிபிள் ஃபேஸ் டிரான்ஸ்பிளான்ட்டு, அதனால் we cannot do all. அவ்வளோ இம்பாசிபிள் திங்ஸ் கூட, அதாவது நடக்க முடியாத விஷயங்களை ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போகிறது. பொது பட்டியலேருந்து மாநில பட்டியல். இப்போ நம்ம கேட்கணும், யார் மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்தது? காங்கிரஸ், உங்களோட கூட்டணி 1976. அப்போ யார் இங்கே இருந்தது? அப்போ டிஸ்மிஸ் பண்ண government DMK government. So DMK government இருந்து அது டிஸ்மிஸ் ஆகி அப்புறம் காங்கிரஸ் அங்கே இருந்து காங்கிரஸ் போடுது. அதுக்கப்புறம் 76லேருந்து 2024 வரைக்கும் இந்த சென்ற 48 வருடங்கள் எவ்வளவு முறை அவங்க வந்து இந்த பொதுலேருந்து இங்கே கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்கலாம். 48 வருஷம் அவங்க செய்ய முடியாததை செய்யாததை ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் பண்ணணும்னா அது அரசியல் தான். ஆனால் அவர் வந்து சாதுரியமாக அரசியல் பண்ணுறாரு, என்னாலும் ஆப்பா vijay வந்து neet சப்போர்ட் பண்ணுறாரு.
இல்லை,
ஆனால் இது வந்து சாத்தியமாகிற ஒரு விஷயமே இல்லை. அவர் சொன்னாலும் வேறு யார் சொன்னாலும் சாத்தியமானது இல்லை. அவருக்கு அட்வைஸ் பண்ணுற லாயர்ஸும் they must tell இது மாதிரி this cannot happen it all. அப்படியே சுப்ரீம் கோர்ட்டையே கம்ப்ளீட்டாக மாற்றி ஒரு ஆக்ட் ஆஃப் பார்லிமெண்ட்டே கம்ப்ளீட்டாக ரிப்பீல் பண்ணிங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயமே இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதோட ஈஸி வந்து நான் vijay நான் அட்வைஸ் கொடுக்குறேன், vijay நீங்கள் வந்து நிறைய ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் மாவட்டத்துலையும் நீங்கள் வச்சுட்டு இருக்கிறீங்க. உங்கள் நற்பணி மன்றங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் neet கோச்சிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். neet கோச்சிங் எவ்வளோ ஆக போகுது உங்களுக்கு? நீங்கள் வந்து ஒரு 10 லட்சம் 20 லட்சம் செலவழிச்சிங்கன்னா 200 பேருக்கு நீங்கள் கோச்சிங் கொடுக்க முடியும். அந்த 200 பேரில் 50 பேராவது டாக்டர்ஸ் ஆனாங்கன்னா உங்களை மாதிரி நல்லது பண்ணுவாங்கன்னா அது செய்யுங்கண்ணா முதல்ல. அதுக்கு பதிலாக நீட்டை ஒழிக்க ஏன் ட்ரை பண்ணுறாரு?
இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை. இந்த நீட்டை பற்றி ஒரு மூணு ஒரு பிரச்சனையாக நான் பார்க்குறது என்னென்னா, ஒன்று வந்து இந்த neet வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்குது. நீங்கள் 1975க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து ஒரு முதல் பிரச்சனையாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரே நாடு, ஒரே பாடத்திட்டங்கள், ஒரே தேர்வு. இது வந்து பேசிக்காகவே அந்த கல்வி கற்கும் அந்த நோக்கத்திற்கே வந்து ஒரு எதிரான ஒரு விஷயமா நான் அதை பார்க்குறேன். மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடத்திட்டங்கள் இருக்கணும். இது வந்து நான் மாநில உரிமைகளுக்காக மட்டுமே இதை நான் கேட்கல. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கல்வி முறையில் பல்வேறு கண்ணோட்டங்கள், பல்வேறு பார்வைகள், டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு விஷயமா அது இருக்கணுன்றதான் என்னுடைய பார்வை.
கவர்மெண்ட் வந்து ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம், தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து neet கோச்சிங் கிளாஸ் ஆரம்பித்தாங்க. அதனால தான் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நிறைய பசங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய neet இதில் அரசில் படித்து உள்ளே வாங்கினாங்க. அதுதான் சரியான ரூட்டு.
அதுலேயும் வராங்க, 7.5 அதுலேயும் வந்திருக்காங்க.
அதுக்கு பதிலாக பின்னால் உட்காந்துக்கிட்டு நீட்டு தூக்கு நீட்டு தூக்கு நீட்டு தூக்குங்கிறது வெறும் அரசியல். ஆனால் நீட்டை வந்து மையமாக வச்சு பசங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது அது ஒரு பொதுப்பணி. இந்த தருணத்தில் vijay அவர்கள் வந்து முடிவெடுக்கணும். அரசியல் செய்யணுமா, பொதுப்பணி செய்யணுமா? அரசியல் செய்யணுமா neet வேணான்னு கத்திக்கிட்டே இருங்க. பொதுப்பணி செய்யணுமா நம்மகிட்ட வாங்க, சேர்ந்து நீட்டு சென்டர்ஸ் போடலாம், எவ்வளோ பசங்களை வந்து மருத்துவர்கள் ஆக்கலாம்.
இல்லை, ஓகே. இந்த கொஷின் ஏன் அப்படின்னா, இன்ஃப்ளூயன்சராக ஒரு விஷயம் பண்ணால் கண்ண மூடித்தனமாக அப்படியே அவங்க ஃபாலோவர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ அவர் அது சொல்லும் போது இது கண்டிப்பாக இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ், ஏன்னா அவர் பேசின ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டிங் தான் வச்சிருந்தார். யாரெல்லாம் வின் பண்ணாங்களோ அவங்களாம் ஹை மார்க் ஸ்கோர் பண்ணுறவங்க எல்லாருமே கூப்பிட்டு தான் பேசியிருக்காங்க. ஈவன் ஸ்டூடெண்ட்ஸ் காட்டிலும் அவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷமாக எல்லாம் அப்படியே என்ன சொன்னாலும் சரி செய்கிறோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு அவ்வளோ ஒரு அக்செப்டன்ஸ் இருக்குது. அவர் வந்துட்டு சொல்லும் போது இல்லைங்க, எப்படி பார்த்தாலும் கூட neet வந்து நமக்கு தேவையில்லாதான், ஏழை எளிய மாணவர்கள் வந்துட்டு பாதிக்கிறாங்க, தமிழ் வழியில் படிக்கக்கூடியவங்க கூட பாதிக்கிறாங்க, அந்த ஒரு ஆங்கிளில் சொல்கிறாரு சார்.
கரெக்ட். நான் டக்குன்னு சொல்லிடுறேன். அவர் சொன்னார், இது நல்லா போய் கண்டக்ட் பண்ணல, ஏமாத்துனாங்க, இப்படி ஏமாத்துனாங்க. ஆமாம், சீட்டிங் நடந்துச்சு, ஏமாத்துனாங்க, அதெல்லாம் ஒத்துக்கிறேன். யாரா ஏமாத்துனாங்க? மத்திய அரசா? இல்லை, இந்த நேஷனல் டீச்சிங் அகாடமி, இந்த NTA இருக்குல்ல, அவங்க அந்த டெஸ்டிங் அகாடமி, அவங்க பண்ண விஷயம். இது மாதிரி மிஸ்டேக்ஸ் ஹேப்பன். நான் ஒன்று சொல்கிறேன், இது சொன்னார்ல, அதே விழாவில் vijay சொல்லும்பொழுது 12ஆம் கிளாஸ் மாணவர்களுக்கு அந்த பரிசு கொடுக்கும்பொழுது அந்த ஒருத்தர் வந்து BA second இயரோ தேர்ட் இயரோ பண்ணி ஒன் லேடி, அவங்க தான் மாவட்ட தலைவராக இருக்காங்க ஊட்டியில், நம்ம ஹசியா சம்படி மாவட்ட தலைவராக இருக்காங்க, விஜயோடைய கட்சிக்கு. அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க 12ஆம் கிளாஸ்ன்னு சொல்லி. அவங்க வந்து ஆக்சுவலாக பிஏ செகண்டோ பிஏ தேர்டு. அந்த அம்மா வந்து விஜயோட பக்கத்தில் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி வந்துருக்காங்க. அவங்க அட்லீஸ்ட் இல்லை இல்லை நான் ஃபோட்டோ எடுத்துட்டேன், ஆனால் நான் வந்து 12th pass பண்ணலன்னு சொல்லணும்ல, அவங்களும் சொல்லலை. இப்போ என்ன பண்ணலாம், இப்போ ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு. 12ஆம் கிளாஸ்க்கு மாணவர்கள் கொடுக்கறதுக்கு பதிலாக பிஏ படித்து அங்கே மாவட்ட தலைவராக இருக்கிற ஒரு அம்மா கொடுத்துருக்காங்க. அதுக்குன்னு அந்த ஹோல் ஃபங்க்ஷனையை கேன்சல் பண்ண முடியும்? ஒரு தப்பு நடந்து போச்சு, அடுத்த முறை அது மாதிரி பண்ணக்கூடாது நம்ம யோசிக்கணும். அதே போல் இது ஒரு பெரிய தப்பு தான், சின்ன தப்பு இல்லை. ஆனால் 24 லட்சம் பேர், 23 லட்சம் 83,000 ஆட்கள் எழுதின ஒரு பரீட்சையில் ஒரு 1000மோ 2000 பேர் நடந்தது, கோல்மால் நடந்திருக்கு. நீங்கள் சதவீதத்து விழுக்காடு போட்டு பார்த்தீங்கன்னா 0.001 அவ்வளவுதான். ஆக்சுவலாக விஜயோடைய எவ்வளோ கிஃப்ட்ஸ் கொடுத்தாங்களோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 0.01 தப்பாக போச்சு. அஃப்கோர்ஸ் நீட்டும் இதுவும் நான் டைரக்ட் சொல்லு, இது வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்தது தான், அவர் ப்ரைஸ் கொடுத்தது. அது வந்து சில்ட்ரனுடைய வருங்காலத்தை வந்து சம்மந்தப்பட்ட விஷயம், முக்கியமான விஷயம். அதை லைட்டாக எடுக்கக்கூடாது. நானும் அதை வந்து ஆதரிக்கிறேன். என்டிஏ அடித்து தூக்கணுங்கிறத நான் ஆதரிக்கிறேன். கோல்மால் பண்ணவங்க அத்தனையும் ஒரு 5 வருஷம் அல்லது 10 வருஷம் உள்ளே தள்ளணும். அவங்க வந்து அப்பா அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அவங்க பேரே ஐயோ எங்கள் அப்பா இப்படி பண்ணிட்டான், என் அண்ணன் இப்படி பண்ணிட்டான்னு நினச்சி இது இது ஷேமில் பேர்பட்ட ஒரு அவமானத்தில் இருக்கணும். அப்போ தான் திருப்பியும் இது நடக்காது. இன்னொரு ஒரு நல்ல என்டிஏ, இப்போ நான் இன்சார்ஜாக இருந்தால் அப்படி தான் பண்ணுவேன். என்டிஏ மாதிரி ஒரு நல்ல டெண்டர் பண்ணி ஒரு நல்ல ஆர்கனைசேஷன் கொண்டு வரணும். தமிழ்நாடுல வந்து பியூட்டிஃபுல் தமிழ்நாடோட ஒரு neet மாண்புமிகு முதலமைச்சரோட ஒரு ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அதாவது 7.5% எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், நமக்கு ஏழை எளிய மாணவர்கள் தான் உதவணும். தமிழ்நாடு சொல்கிறாங்க 7.5% கொடுங்க அக்ராஸ் அப்படின்னா ஓபிசியில், எஸ்சியில், எஸ்டியில் எல்லாத்துலேயுமே. ஸோ அதை வந்து நம்ம நீட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். எஜுகேஷன் மினிஸ்டர் இந்த இடபிள்யூஎஸ் எக்கனாமிக் பொருளாதாரத்தில் பாதிக்கப்பட்ட பலகீனமான சம்பந்தப்பட்டவர்களுக்கு 7.5% கொடுக்கலாம். neet கோச்சிங் சென்டர்ஸ் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு சின்ன சின்ன ஜில்லாலையும் ஆரம்பிக்கலாம். அப்போ ஃப்ரீ சென்டர்ஸ் ஆரம்பித்தா நம்ம பசங்க 100க்கு 100 நீட்டில் நிறைய பேர் மருத்துவர்கள் ஆவாங்க. இது எல்லாமே ஈஸியாக 3 மாதம் அல்லது 6 மாதத்துக்குள்ள செய்யக்கூடிய விஷயங்கள்.
ஓகே.
இதை விட்டுட்டு நீட்டை தூக்கு, நீட்டு தூக்கு, மோடியை சொல்லு, நீட்டு தூக்குன்னா என்ன அர்த்தம்? சரியாக நம்ம டைரக்ட் பண்ணோம்னா சமுதாயத்துக்கு நல்லது பண்ணலாம். ஏழை எளிய மாணவர்களை மருத்துவர்களாக்கலாம். அரசியல் இல்லாமல் இது பண்ணணும். I hope Vijay is listening to this.
இன்றைக்கி நிறைய இன்ஜினியரிங் காலேஜெல்லாம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க. அந்த மாதிரி டாக்டர்ஸ்னால் மட்டும் அவ்வளோ ஒரு வேக்கண்ட் இருக்குது, நிறைய பேர் கேட்குறாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க எம்பிபிஎஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த neet எக்ஸாம்ஸ் எல்லாம் அப்படியே போயிட்டே இருக்கும்போது நெக்ஸ்ட்டு என்னது ஒரு 10 இயர்ஸ் எடுத்துக்கும் போது எப்படி சார் இருக்கும்? யார் என்ன நினைக்கிறாங்களோ ஈஸியாக ஜாயின் பண்ணுற மாதிரி தானே இருக்கும். எப்படி பாசிபிலிட்டி இருக்கும் சார்? அப்போ அன்றைக்கும் நீட்டுக்கு வந்துட்டு கண்டிப்பாக அவ்வளோ காம்படிஷன் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இல்லை, போக போக டெஃபினட்டாக நீட்டுக்கு காம்படிஷன் கம்மி ஆகிட்டே வரும். அந்த 24 லட்சங்கிறது 16, 12, 10 லட்சம் ஆகிடும். இந்த 1 லட்சம் சீட்ஸ் இருக்குல்ல மெடிக்கலுக்கு, அது வந்து 2-3 ஆகிடும். இப்போ 12 லட்சம் பேர் எழுதுறாங்க, ஒரு 3 லட்சம் 4 லட்சம் சீட்டுன்னா 4ல் ஒருத்தருக்கு கிடைக்கும்.
ஓகே
இப்போ வந்து 24ல் ஒருத்தருக்கு கிடைக்குது. ஸோ போக போக அந்த மாற்றம் உருவாகும், உருவாகணும். நான் அதே மூச்சில் சொல்கிறேன், பல இன்ஜினியரிங் காலேஜஸை எடுத்து மருத்துவ கல்லூரிகளாக மாற்ற முடியும். இதை நான் இப்போ அட்வைஸ் கொடுக்குறேன். சென்ட்ரலில் மத்திய அரசுக்கு நான் என்ன சொல்கிறேன், அமெரிக்காவில் நான் வந்து பெரிய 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 காலேஜஸ்க்கு போயிருக்கேன். ஜான் ஹாப்கின்ஸ் இது எல்லாம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 5 ஏக்கர் இருக்கும். இங்கே வந்து 1936 ரூல் வச்சுருந்தாங்க, மெடிக்கல் காலேஜ் வந்துச்சுன்னா அது 25 ஏக்கர் இருக்கணும்னு. அந்த 25 ஏக்கர் ரூலை வந்து இன்னும் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஏன் எங்கே எழுதியிருக்கு? எல்லா நாடுகளில் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 2 ஏக்கரில் மெடிக்கல் காலேஜ் இருக்கும். இந்தியாவில் மட்டும் 25 ஏக்கர் அப்படின்னா 25 ஏக்கர் தமிழ்நாட்டில், அது சென்னையில் போய் 25 ஏக்கர் வாங்கினா எவ்வளோ காசு ஆகும்? யார்கிட்ட அவ்வளோ காசு இருக்கும்? ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு இல்லைன்னா லிக்கர் பேரன் இல்லை பொலிட்டிஷியன் உங்ககிட்ட தான் இருக்கும். உங்ககிட்டயோ எங்கிட்டயோ இருக்காது காசு. சாமானிய மனிதன் படிக்கணும்னா அது சாமானிய மனிதன் வந்து சாதாரண மனிதன் கட்டணும். சாதாரண மனிதன் ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டணும்னா நாம ரூல்ஸ் பார்த்து புதியதோ ஒரு உலகம் செய்வோம்னு பாரதியார் சொன்னா போல, டே போங்கடா 1936 ரூல் அடிச்சு தூக்குங்கடா, கொண்டு வாங்கடா, 2 ஏக்கர் இருந்தால் போதும் ஒரு மெடிக்கல் காலேஜ் கட்டுறதுக்குன்னு வச்சா, இந்த இன்ஜினியரிங் காலேஜஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 5 ஏக்கர் நிறைய இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது.
அப்படி மெடிக்கல் காலேஜும் மாற்றிக்கலாம் சொல்கிறீங்க.
அப்படியே மெடிக்கல் காலேஜை மாற்றிடலாம். ஏன் இன்னும் மருத்துவர்கள் வரக்கூடாது? வரணும். இங்கே ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அப்போ போய் ஜார்க்கண்டில் ஒர்க் பண்ணணும், சத்தீஸ்கரில் ஒர்க் பண்ணலாம். அங்கெல்லாம் ரொம்ப பெரிய ஷார்ட்டேஜ் இருக்குது. பீகாரில் ஒர்க் பண்ணலாம், நார்த் ஈஸ்டில் ஒர்க் பண்ணலாம். ஒன்றே குலம் ஒன்றே தெய்வம் நினைக்கிறது, யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு இதுதான் அப்படி தான் பண்ணணும்.
ஸோ போக போக neet எக்ஸாம்ஸ் அது பற்றி ஒரு ஆர்வம்லாம் குறைஞ்சிரும்னு சொல்கிறவங்க ஈஸியாக சீட் கிடைக்கும் நிறைய பேருக்கு.
5 to 10 இயர்ஸ்ங்க எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. 5 to 10 இயர்ஸில் 10 லட்சம் 8 லட்சம் பேர் எழுதுவாங்க. 3 லட்சம் 4 லட்சம் சீட் இருக்கும். ஜாலியாக வாங்கிட்டு போவாங்க மெடிக்கல்.
ஓகே.
அப்போ எங்களுக்கெல்லாம் பெரிய ரெலவென்ஸ் இருக்காது.